Audio Jungle.
ஒவ்வொரு குடும்பம் தனித்து வாழ்கின்றோம். தனிமை என்பது மிகவும் கொடுமையான ஒரு விஷயம். அதை இன்னைக்கு ஊர் கூடி தேர் இழுக்கும் அப்படிங்கிற ஒரு வரிகளுக்குங்க நம்ம அனைவரும் சேர்ந்து ஒரு முதல் முயற்சியாக நம்ம இன்றைக்கு விளையாட்டை எடுத்துருக்கிறோம். நம் பாரம்பரிய விளையாட்டுகள் ஒவ்வொன்றாக எடுத்து நம்ம குழந்தைகளை அதில் விளையாட விட்டு அவர்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் அவர்களுடைய திறன்களை மேம்படுத்தவும் இருக்கக்கூடிய ஒரு இது. ஏன்னா நம் குழந்தைகள்ட்ட எல்லா திறமையும் இருக்கு, அதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு, அதை வெளியில கொண்டு வரணும். அது நம்மளுடைய பெற்றோர்களுடைய கடமை.
தமிழர் திருநாளாம் பொங்கல் தினத்தை முன்னிட்டு திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்டத்தின் ஸ்ரீரங்கம் மண்டலை சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் ஸ்ரீரங்கம் மேலூர் கிராமத்தில் பொங்கல் கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர்.
அடுத்ததாக இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்க இருக்கின்றோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
இந்த நிகழ்ச்சிக்கு திருச்சிராப்பள்ளி பாஜக மாநகர் மாவட்ட தலைவர் ராஜசேகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
எம்பி முரளிதரன் அவர்களை வருக வருக என்று மாநில செயலாளர் அவர்கள் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
இந்த கலை நிகழ்ச்சியில் சிலம்பாட்டம், லெமன் இன் டீ ஸ்பூன் பந்து எறிதல் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன.
இந்த நிகழ்ச்சியினை முதலாவதாக சிலம்பாட்ட நிகழ்ச்சியுடன் தொடங்க இருக்கின்றார்கள்.
இதில் ஏராளமான சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டு உற்சாகமாக விளையாடினர்.
நிகழ்ச்சியானது அண்ணன் மேலூர் தனபால் அவர்களின் குழுவோடு வந்திருக்கிறார்கள்.
போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
நம்மளுடைய மாவட்ட தலைவர் திரு ராஜசேகரன் அவர்கள் நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பார். ஒரு பலத்த கரகோஷம் சவுண்டோடு நம்ம ஆரம்பிக்கலாம். உற்சாகமா ஒரு கரகோஷம் கொடுத்துடலாம். அவர்கள் இந்த சிறுவர் விளையாட்டு விழா நிகழ்ச்சிக்கான வருகை தந்திருக்கும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட அணிப்பிரிவு தலைவர்கள், மண்டல் நிர்வாகிகள், மண்டல் அணிப்பிரிவு தலைவர்கள், சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். லெமன் வித் ஸ்பூன் யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் இங்கு விழா நம்ம கமிட்டிக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முடிந்தவுடன்.
உட்காருங்க, வாங்க. சேர் எடுத்து எல்லாம் உட்காருங்க. உட்காருங்க ஜி. விஜயகுமார் ஜி உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
Come on, come on, come on. கை தட்டி உற்சாகப்படுத்துவோம். அருமையான விளையாட்டு. Super, super, super. Bharat Mata Ki.